பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்காதீங்க, தீபாக்கா தான் வரும்போதே ஒரு பாட்டியம்மா பார்த்துட்டு, ஏப்ப தீபாக்காவை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு வேற யாரோ ஒரு பொம்பளையை கூட்டிகிட்டு வராங்களே யாருன்னு கேட்டாப்புல. பாட்டியம்மா இப்போ என் வாய்ஸு கேட்டுருச்சா, நான் தான் வந்திருக்கிறேன். அதாவது என்ன அப்படின்னா, எங்களுக்கு ஒரே ஒரு குறை இந்த பள்ளிக்கூடத்தில் என்னென்னா, எல்லாரும் எங்களை விட்டு தூரமாக இருக்கிறாங்க. அவங்க நாங்கள் பேசுகிறத கேட்குறாங்களா, கொஞ்ச நேரமாவது வெளிச்சம் இருந்தது. இப்போ இருட்டுக்குள்ளே நாங்கள் மட்டும் வெளிச்சத்தில் இருக்கோம், அவங்கெல்லாம் இருட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. அங்கே ஒரு அண்ணன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இருட்டுக்குள்ளே இருந்தால் வெளிச்சத்தில் இருந்தால் உனக்கு என்ன, என் பிள்ளைகளெல்லாம் எப்போ ஆட வரும் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வந்தோமா பேசுகிறோமா போனோமா நடைய கட்டினோமான்னு இருக்கணும்னு. நான் ரொம்ப நேரம் பேச மாட்டேன். ஒரு பள்ளியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பள்ளியில் வேலை பார்க்குற ஆசிரியர்கள், தாளாளர், இவங்களை பற்றி ஒரு சின்ன நிகழ்வு நம்மளுக்கு தெரிஞ்சாலே இந்த பள்ளிக்கூடத்தில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிடலாம். ஒரு சின்ன விஷயத்தில் நான் அந்த பள்ளிக்கூடத்தில் பாதுகாப்பு பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். கொஞ்ச நேரம் இப்போ நம்ம இங்கே பிள்ளைங்களாம் பரிசு வாங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அந்த பெஞ்செல்லாம் தூக்கி அவர் தாளாளர் பின்னாடி போட சொல்லவும் அவங்க போட்டுட்டாங்க. ஏன் அது பின்னாடி போடுறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை பிள்ளைங்க கீழே விழுந்துடக்கூடாதுல்ல. எப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சூழலில் குழந்தைகள் மேலே முதல்ல ஒரு மனிதன் அக்கறை வச்சிருக்கிறானோ அந்த பள்ளிக்கூடத்தில் நம்ம வந்து நம்பி பிள்ளைங்களை படிக்க வைக்கலாம். அதுக்கு வந்து ஏன்னா நான் எப்போவுமே யாருமே சொல்லி கொடுத்ததை பேசவே மாட்டேன். அவங்க எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் சரி, இதை பேசுங்க, எங்கள் பள்ளிக்கூடத்தில் அது இருக்குது இது இருக்குன்னு. ஒரு இடத்துக்கு வந்தோம்னா அங்கே இருக்கிற சம்பவங்களை பார்த்தா என்ன இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வந்த நேரத்துலேருந்து நான் ஐயாவுக்கு வணக்கம் சொல்லணும் முதல்ல. ஏன்னா எழுத்துக்கு வந்து தமிழ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம எல்லாருமே வந்து ஆங்கிலத்தில் வந்து புலமை வாய்ந்தவர்களாக நம்ம பிள்ளைங்களாக மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிற காலம். அதுக்காக தான் நம்ம வந்து இங்கிலீஷ் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம். ஆனால் தமிழ் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஆங்கிலத்தில் என்ன சொல்லி கொடுத்தான் தெரியுமா? A for apple, B for ball, C for cat, D for doll. உணவுப் பொருட்களையும் நம்ம விளையாடுற ப விளையாட்டு சாமான்களையும் தான் சொல்லி கொடுத்தான். நான் தமிழில் என்ன சொல்லி கொடுத்தான் தெரியுமா? அறம் செய்ய விரும்பு. எடுத்த உடனே ஆனா படிச்சிட்டியா, என்ன சொல்லி கொடுத்தானா அறம் செய்ய விரும்பு அப்படின்னு அவ்வை பிராட்டியார் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தார். இந்த உலகத்தில் நம்ம படிக்கிறோம் படிக்கல அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நிறைய இடத்துல எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? படிக்கலைனாலும் படிக்கலைனாலும் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தப்பு.
அது தப்பு. அப்போ எதுக்கு இப்படி ஒரு பள்ளிக்கூடம் வச்சுருக்கணும்? நம்மளாம் பிள்ளைங்களை எதுக்கு அனுப்பணும்? பள்ளி படிப்பு என்பது வெறும் வாய்ப்பாட்டில் மனப்பாடம் பண்ணி படிக்கின்ற படிப்பல்ல. ஒரு பள்ளிக்கூடத்தில் என்னெல்லாம் இருக்கணும்னா ஒரு குழந்தையுடைய தேடல் என்னென்ன இருக்குதுன்னு ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கணும். இப்போ இந்த அம்மா சொன்னாங்க இல்லையா, எனக்கு அது பாதி புரியல மேடம், நீங்கள் ஆங்கிலத்தில் சொன்னதுனால ஒரு பெரிய வைலஸ் இதுதான். நான் படித்தது கலை, அதனால் அவங்க விளக்கேத்துங்கன்னு சொல்கிறது கூட ஆங்கிலத்தில் சொன்னதுனால யாரையோ கூப்பிட்றாங்க, எதுக்கோ கூப்பிட்றாங்கன்னு, மேடம் உங்களை தான் கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ படிப்பறிவு நிறைந்த சபையில் படிப்பறிவு இல்லாத நானும் உட்கார்ந்துருக்கேன்னா அதுக்கு காரணம் என்னுடைய கலை தான். எனக்கு வந்து வாழ்க்கை கொடுத்தது என்னுடைய கலை தான், எனக்கு காரு கொடுத்தது என்னுடைய கலை தான், எனக்கு செல்வம் கொடுத்தது கலை தான். அப்போ கலை மட்டும்தான் சோறு போடுமானா இல்லை. ஒரு ஒரு மண்ணு, இந்த மண்ணில் பிறக்கிற இந்த ஒரு ஒரு உயிரும் ஒரு திறமையை சுமந்து கொண்டு தான் பிறக்கிறது. அது கல்வியாக இருக்கலாம், ஓட்டப்பந்தய விளையாட்டு வீராங்கனையாக இருக்கலாம், இல்லை என்ன மாதிரி எல்லாத்தையும் நகைச்சுவையால் பேசி சிரிக்க வைக்கிறதா இருக்கலாம். எதுக்கு ஒரு குழந்தை பிறக்குது அப்படிங்கிறத ஒரு தாயும் தகப்பனும் முதலில் கண்டுபிடிக்க வேண்டும். சும்மா ஏத்த வீட்டுக்காரியே எவ்வளோ உனக்கு தெரியுமா, நம்ம லட்சுமி மவளை நீச்சல் குளத்துல சேர்த்து வச்சிருக்காளா, உடனே நம்மளும் அடுத்த நாளே நீச்சல் கிளாஸில் சேர்க்கணும்னு ஒரு தாய் நினைக்கிறா பார்த்தீங்களா? அதுதான் தப்பு. அதுக்கு காரணம் தாய் இல்லை. அந்த காலத்தில் சொன்னாங்க, தா அதாவது தாயோடு அறுசுவைப்போம், தந்தையோடு கல்விப்போம். ஏன் அப்படி சொல்லி வச்சானா, ஒரு தந்தைக்குத்தான் தெரியும் நம்ம குழந்தைக்கு என்ன முடியும் முடியாதுன்னு. தாய் எப்பவும் ஒரு அன்பு உள்ளத்தோடையே தான் பார்ப்பா. இந்த உலகத்தில் என் பிள்ளைய விட யாரும் சிறந்தவளா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பா, தீபாக்கா உட்பட. அது தாய். அதனால தான் கல்வின்ற ஒரு உன்னதமான படைப்பை தந்தையிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு எல்லாரும் தாயை வந்து தாய்மார்களை எடுத்துகிட்டு வந்து முருகர் கதையில கூட சொல்லுவாங்க, சூரனுடைய அழிவு ஆரம்பமானதுக்கு காரணமே அவளுடைய அம்மா மாயை. அந்த கதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுவும் அவன் பிள்ளை மேலே இருந்த பாசத்தினால தான். ஏன்னா அப்பங்காரன் என்ன சொல்லி கொடுத்தான், அறம் என்று ஒரு பொருள் உள்ளது, அது அறிஞர்களாலும் அறிய ஒண்ணாதது. அப்போ அறிஞர்களாலையும் அறிய முடியாதது, தேவர்களாலையும் அறிய முடியாதது. அதை என் பிள்ளைக்கு நீ ஏன் ஏன் சொல்லி கொடுக்குறேன்னு கூட்டிகிட்டு போனா அதுதான் சூரனுடைய வலிவுக்கு காரணமாக அமைந்தது. அதனால் எப்போவுமே தந்தைமார்கள் குழந்தைய வந்து கல்வி விஷயத்தில் கவனமாக பாதுகாத்துட்டே வரணும். இன்னொன்று ஆசிரியர் பொறுப்பு. ஆசிரியர்கள் வந்து சாதாரண பொறுப்பு இல்லை. ஏன்னா மற்ற எல்லா தொழிலிலையுமே நான் படித்தால் அது எனக்கு பயன் தரும். ஆனால் ஆசிரியர் படிப்பு மட்டும்தான் நீங்கள் படித்தா மற்றவங்களை வளர்த்து வைக்கிறீங்க. இப்போ நம்ம மரம் சொல்கிறோம், அம்மா சொன்னாங்க, நான் அந்த குழந்தைங்க கிட்ட எல்லாத்துட்டையும் ஆளுக்கு ஒரு மரம் கொண்டு வர சொன்னேன், எல்லாருமே ஒரு மரம் கொண்டு வந்தாருங்க. எதை கற்றுக் கொடுக்குறாங்க பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்களா?
படிப்பு மட்டும் கற்றுக் கொடுக்கவில்லை, நாளைக்கு மரம் இருந்தாதான்டா அது உனக்கு சோறு போடுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இன்னைக்கே அம்மா அது ஒரு பெரிய விஷயமா நான் பாராட்டுறேன். ஐயா கேட்டாங்க, உங்கள் பள்ளியில் நீங்கள் சிறந்ததாக நினைக்கிற அந்த அம்மா சொல்லுது, ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிச்சதை அவங்க சொல்லலை, எங்கள் பிள்ளைகளை வந்து படிப்புலலாம் கெட்டிக்காரங்கன்னு அதை சொல்லலை, எங்கள் பிள்ளைங்க எல்லாரும் மரம் வளர்த்தார்கள் என்று சொன்னார்கள். அதில் அந்த வந்து டீச்சர் பிரின்ஸ்பாலாக இருக்கிறதுக்கு அத்தனை தகுதியும் இருக்குது அந்த அம்மாட்ட. அதனால் நான் அதிகமாக பேசுகிறேன்னு நினச்சிக்க வேண்டாம், ஒரு கொஞ்ச நேரம் நான் பேசிட்டு உட்காந்துக்கிறேன். ஏன்னா படிப்பு சம்மந்தப்பட்டது தீபாக்காவோட யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா அனுபவம் எனக்கு அவ்வளோ கற்றுக் கொடுத்துருக்கு. ஒரு குழந்தை இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஒரு குழந்தையும் கீழே உழும் பொழுது தாய் வந்து ஓடி பிடிச்சி அரவணைச்சு சிரித்து மறுபடி நடக்கிறதுக்கு கற்றுக் கொடுப்பா. அது மாதிரி தான் இந்த பள்ளிக்கூடம். குழந்தைகள் தவறு செய்யும் போது தத்தினா யாருங்க? தத்தின்னு இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. தயவு செஞ்சு அப்படி ஒரு முத்திரையை குத்தவே குத்தாதீங்க. கடைசி பெஞ்சுன்னு சொல்கிறாங்க பாருங்க, கடைசி பெஞ்சுன்னு சொல்கிறாங்களே, கடைசி பெஞ்சில் உள்ளவன் தான் உலகத்திலேயே அறிவாளி. ஏன் சொல்கிறேன் தெரியுமா? அவன் தான் பின்னாடி பெரிய அரசியல்வாதியாக வருவான். நீ டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், அவ்வளோ பேருக்கு சைன் அவன் தான் போடணும். அதனால் லாஸ்ட் பெஞ்சுன்னு என்றைக்குமே, ஏன்னா எந்த குழந்தைகிட்ட என்ன திறமை இருக்குன்னு யாராலுமே கணிக்க முடியாது. அப்போ அதை கண்டுபிடிக்கிற உன்னதமான தெய்வங்கள் ஆசிரியர்கள். தட்டி கொடுக்கணும். பேச்சு போட்டியா பேசுடா நீ ஜெயிச்சிருவ, விளையாட்டு போட்டியா விளையாடுறா நீ ஜெயிச்சிருவ, அப்படி தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து குழந்தைங்களை நம்ம வேலை வாங்கும் போது ஏன் இன்னைக்கு கலை நிகழ்ச்சி நடத்துகிறாங்க? இந்த கலை நிகழ்ச்சி எதுக்கு அவசியமா? படிப்பு மட்டும் தானே முக்கியம், படிப்பு மட்டும் தானே சோறு போடும். ஏன் இன்னைக்கு இந்த கலை நிகழ்ச்சி? இதில் கூட இன்னைக்கு எந்த குழந்தைக்கு திறமை இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிற களம் இது. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மாதம் மாதம் பேச்சு போட்டின்னு ஒன்று இருக்கும், பேச்சு போட்டின்னு ஒன்று நடத்துவாங்க. ஒரு நாள் எனக்கும் பேசுறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சுக்கா. நான் வந்து பாரதியாரை பற்றி பேசுகிறேன்னு சொல்லிட்டு பேர் கொடுத்துட்டேன். பாரதியாரை பற்றி பேசுறதுக்கு வீட்டில் அவ்வளோ பயிற்சி பண்ணியிருக்கேன். மேடை ஏறணுன்னு மறந்துருச்சு. பாரதியார் எட்டயபுரத்தில் பிறந்தார், பாரதியார் எட்டயபுரத்தில் பிறந்தார், பாரதியார் எட்டய, அதுக்கு மேலே வரலை. ஆனால் இன்னைக்கு மைக்கு பிடிச்சி இவ்வளோ நேரம் பேசுகிறேன். அங்கே ஒரு அக்கா, ஏட்டி இவ முடிச்சிட்டு போயிடுவான்னு பார்த்தா, இவ பேசுகிற பேச்சை பார்த்தா இப்போதைக்கு முடிக்க மாட்டா போல இருக்கு. அந்த அக்கா அங்கே சொன்னதுக்கு பக்கத்தில் உள்ளவா சிரிக்கிற சத்தம் இங்கே வரைக்கும் கேட்குது. இப்போதான் தெரியுது எதுக்கு மேடையை ஒரு பத்தடி தள்ளி வச்சிருக்காங்கன்னு. அக்கா சீரியல்லாம் பார்த்தீங்களாக்கா? தயவு செஞ்சு சீரியல் எல்லாத்துக்கும் சோறு போடுது, நான் இல்லைன்னு சொல்லலை, அதை இங்கே வச்சு பேசாதீங்க. இங்கேயாவது உங்கள் பிள்ளைகளோட படிப்பை பற்றி பேசுங்க.
ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஒரே ஒரு பாட்டு ஔவையார் பாடியிருக்கிறார். வான் குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவருக்கும் செய்தெறிதல் யாம்பருதும் வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாம் கான், எல்லோருக்கும் ஒவ்வொன்று எளிது. தயவு செய்து இந்த பாடலை எல்லா பள்ளியிலும் எல்லா குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுங்கள். நான் தாழ்வு மனப்பான்மையில் தவிக்கிறேன் என்று எந்த குழந்தையும் பின்னாடி வாய் திறந்து சொல்ல மாட்டா. இந்த உலகத்தில் பிறந்துட்டா எல்லாருக்கும் ஏதோ ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை கண்டுபிடிச்சா கண்டிப்பாக நீ ஜெயிச்சிருவ. ஒருத்தன் டீ ஆற்றி ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கிறான் தெரியுமாக்கா? அப்போ நாளையிலேருந்து பிள்ளையிலேருந்து அக்கா டீ ஆத்துறதுக்கு அனுப்ப சொல்லுதான்னு நினைச்சிடாதீங்க. ஞானம் பெறுவதற்கு கல்வி தேவை, வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு கல்வி தேவையில்லை, தெரிஞ்சுக்கங்க. இந்த அறிவு நம்மளை ஞானம் யோசிப்பதற்கு தான் தூண்டுறதுக்கு கல்வி. இந்த கல்வியை வைத்தவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் முன்னுக்கு வரமாட்டார்கள். ஆனா நிறைய பேர் படித்ததால் மட்டுமே முன்னுக்கு வந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப இந்த அக்கா படின்னு சொல்லுதா படிக்காதன்னு சொல்லுதா? படிக்க வேண்டும். படிப்பு மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற்றும். படிப்புங்கிறது வெறும் ஏட்டுக்கல்வி அல்ல. இன்னைக்கு ஊரில் வில்லுப்பாட்டு படித்து சம்பாதிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அது ஒரு கலை, அற்புதமான கலை, ரொம்ப அற்புதமாக இருக்கும் அதை கேட்குறதுக்கு. நீங்கள் கேட்பீங்கன்னா நான் கொஞ்சம் பாடி காட்டுறேன். ஏன்னா இந்த மைக்கு ரொம்ப அழகாக இருக்குது, என்னை தூண்டுது. பாடலாமா ஐயா? நீங்கள் சொன்னீங்கன்னா. ஆதி கைலாசத்திலே பகவான் பார்வதி இருவரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறார்கள். கிண்ணர் வெம்பருடன் கருட வித்யாதரன் அனைவரும் புடைசூழ கைலாயத்திலே கொலுவிருக்கின்றார் கடைகின்ற சிவபெருமான். ஈரேழு பதினாறு லோகமும் படைத்து எறும்பு முதல் யானை வரை எண்பத்தி நான்கு ஜீவராசிகளையும் படைத்து கல்லுக்குள் தேரை வரை கற்குழியில் குழந்தை வரை படைத்திட்ட மனுக்களுக்கு படியளக்க வேண்டி பூலோகம் வருகிறார். ஒரு நாள் சிவபெருமான் பார்வதியிடத்தே, பெண்ணே பார்வதி, என்னங்க நான் படைத்த மனுக்களுக்கு படியளந்துட்டு வருகிறேன். அப்படியாங்க, நான் வருவரை இந்த கைலாயத்தில் இருப்பாயாக என்று சொல்லிவிட்டு பூலோக மக்களுக்கு எப்படி படியளந்துட்டு வர்றார். ஆஹாஹா, இந்த மைக்குக்காரருக்கு கோயில் தான் கட்டணும். என்னப்பா உண்மையிலே சொல்கிறேன், அந்த மைக்கு எனக்கு அப்படி பிடிச்சிருக்குக்கா. நான் பேசுனது எனக்கே என் வாய்ஸ் இவ்வளோ அழகாக இருக்குமோ அப்படின்னு இன்னைக்கு தான் எனக்கு தோணுது. சரி, இப்போ நம்ம பிள்ளைகள் நாட்டியமெல்லாம் நிறைய நிகழ்ச்சிகள் நாடகங்கள்லாம் நடத்துவாங்க. நான் அக்கா உட்காந்து பார்ப்பேன். ஏன்னா கைத்தட்டுதல் என்பது ஒரு குழந்தைக்கு ரொம்ப முக்கியத்துவமான ஒரு விஷயம். அதை நானும் கலந்துக்கிடணும், நான் கண்டிப்பாக செய்யணும். இங்கே இருக்கிற எல்லாருக்கும் சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் கை தட்டுறதுக்கு யோசிக்கிறீங்க, ஏன்னு தெரியல. காசு கொடுத்தாதான் கை தட்டுவீங்களோ? இல்லை இதுக்கு கூட கை தட்டலாம் இல்லையா செய்யறதுலாம் இப்போ பண்ணது காமெடி.
சொல்லிட்டு செய்யின்றாரா தானே. சரி, ஓகே. ஒன்றே ஒன்று தெரிந்துகள், இந்த கைத்தட்டுதல் இருக்குல்ல, நீங்கள் பெய்கிற பெரிய தர்மம். கைத்தட்டினா நோய் வராதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ரெண்டாவது பெரிய தர்மம். ஏன்னா இன்னொரு உயிரை வாழ்க்கையில் ஜெயிக்க வைப்பதற்காக நாம் இரு கரங்களையும் கூட்டி கைத்தட்டுகிறோம் அல்லவா, நம்முடைய வாழ்க்கையை இறைவன் எங்கேயோ கொண்டு போயிடுவார். இப்போ நல்லா கைத்தட்டுங்களேன். அதாவது ஏதாவது கிடைக்கும்னா தான் மனுஷன் கை தட்டுவான், சாமியே கை கூப்பி கும்பிடுவான். ரொம்ப அருமையான ஒரு பள்ளி. இந்த பள்ளியில் படிக்கின்ற மாணவிகள் அனைவரும் உண்மையில் நான் சொல்லுகிறேன், நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயிப்பார்கள். ஏன்னா கல்வியை மட்டும் கற்றுக் கொடுக்கவில்லை, வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்ற வித்தையும் கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த பள்ளி இன்னும் மென்மேலும் வளர வேண்டும். இந்த தாயுள்ளத்தோடு இருக்கிற தாயும் தகப்பனும் இருக்கும் வரையில் இந்த பள்ளி இன்னும் மேல் மேலும் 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 வளரும் என்று கூறி தமிழாசிரியருக்கும் நன்றி கூறி இங்கே இருக்கிற ஆசிரியர் பெருங்க. ஏன்னா நீங்கள் இல்லைன்னா எதுவுமே இல்லை, அப்படிதானே டீச்சர்? ஏன்னா எனக்கு உண்மையிலே ஆசிரியர்களை கண்டாலே கையெடுத்து கும்பிடுவேன். ஏன்னா ஒருத்தர் நல்லா இருக்கானா அதுக்கு காரணம் எங்கள் டீச்சர் தான் சொல்லுவாங்க. நீங்கள் யாரை வேணாலும் கேட்டு பாருங்கள். அதனால் ஆசிரியர்கள் எல்லாருக்கும் என் மனதார என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி நல்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.